அவ்வளோதான், நாங்களாம் சாப்பிட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம போயிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டு சமைக்க போகிறோம். சண்டேனா நான்வெஜ் சமைக்கணும்.
கண்டிப்பாக இன்றைக்கி என்ன நான்வெஜ்?
அதுதான் தெரில. எங்கள் ஆயா நாட்டுக்கோழி எடுத்து வந்து மாவாட்டி வச்சுருக்கோம். நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்போ இந்த இட்லி சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு இட்லியில் ஊற்றி நல்லா சாப்பிடுவோம்.
நாட்டுக்கோழி குழம்பு இட்லியா?
அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அதான் பண்ண போகிறோம்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறோம் என்னன்னு தெரியல. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கறி எடுத்து வந்தாச்சு. நாங்கள் வந்து நாட்டுக்கோழி தான் ஒரு 2 கிலோ வந்து பிடிச்சோம். அது வந்து வெயிட் எவ்வளோ வந்துச்சு?
1,450.
1,450 வந்தது. மற்றதெல்லாம் கழிச்செல்லாம் போக வீட்டில் வந்தது ஒரு விசில் விட்டு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு வதக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து ஆட்டியிருந்தோம், இட்லி மாவு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி. இப்போ இட்லி தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம வந்து ஊற்ற போகிறோம். இங்கே வந்து தேங்காய் வந்து திருவிட்டு இருக்கேன் எங்கள் அரி வகை மிஷினில். அது வதங்கிறதுக்குள்ள நானும் தேங்காயும் திருவி முடிச்சிருவேன். டக்கு டக்குன்னு குழம்பு வைக்கிறோம், இட்லி சுட்டு சாப்பிட்றோம். நாங்களாம் சின்ன வயசாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட்டாவே திருவிழா டைமில் தான் சுடுவாங்க. ஆமாம் தானே?
தீபாவளி பொங்கலுக்கு தான் இட்லி.
தீபாவளி பொங்கலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து ஞாபகம் தெரிஞ்ச கூட இன்னுமே எங்கள் ஊரில், எங்கள் வீட்டுக்காரோட ஊரில் கூட பார்த்திங்கன்னா இட்லி சுடுறாங்கன்னா ஏதாவது ஒரு திருவிழா, இந்த ஓணம், அப்புறமா பொங்கல், அப்புறமா சித்திரை ஒன்று, இந்த மாதிரி ஏதாவது விசேஷ நாளில் மட்டும் தான் இட்லி சுட்டு கறி குழம்பு வைப்பாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ எப்படிங்க ஃப்ரிட்ஜில் கூலிங் வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சு, எப்படிங்க கம்மி பண்ணுறது?
அதானே அதில் போட்டுக்கலதா?
அது மைனஸ் எது? எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க.
3 இருக்குதா?
இப்போ ஒன்று, இப்போ வந்து எது வந்தால் அதிகம், எப்படி போனால் கம்மின்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க. எனக்கு என்னன்னா -2 -1ன்னு போட்டால் அதிகமா, இல்லை இந்த மாதிரி வைக்கிறது அதிகமான்னு தெரியல.
அது 5 வை, 5 வை.
5 வச்சா
கூலி குறையும்.
குறையுமா? வைக்கலாம். அது யார் சொன்னா அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா?
நான் தான் சொல்கிறேன்.
நிஜமாவா?
ம்.
இந்த ஃப்ரீசரில் நம்ம இது மட்டும் தான் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஆடை ஒரு மாதம் சேர்த்துறோம். இப்போ பால் ஒரு மாதமாக தான் வாங்கிட்டு இருக்கோம், ஒரு மாதம் சேர்த்துனது. இதை நான் உருக்குறப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன் எப்படி இருக்கும்ட்டு. இதில் மசாலா சேர்த்திடலாமா? என்ன சிக்கன் மசாலா 2 கிலோ எடுத்துருக்கோம், அதனால் ஒரு பாக்கெட் தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு வழியாக எங்கள் இந்த மல்லித்தூளை முடிச்சிட்டேன் சாமி. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பாக்கெட்டை வெளியே எடுக்கிறோம். அதனால் முடியவே மாட்டேங்குது. இன்றைக்கி ஒரு வழியாக முடிச்சாச்சு, இனிமேல் கடையில் வாங்க மாட்டோம். மல்லித்தூள், அடுத்ததாக மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துருக்கோம்ல, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் இருக்கும். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கலருக்காக. அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துயாச்சு. இப்போ வந்து தேங்காய் முடியிலே தேங்காய் கட்டுது போட்டேன். குட் மார்னிங். என்னம்மா இப்படி வந்து நிற்கிற? மூஞ்சி கழுவிட்டு பல்லு விளக்கு போ. உங்க பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக கிண்டிடலாம். அடுப்பும் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து என்னம்மா
அம்மா, எதுக்குமா எங்களோட பேக்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து போடுறீங்க?
பேக்கெல்லாம் துவைக்கிறதுக்கு ரித்திகா வேற சிக்கன் குழம்பு சப்பாத்திட்டு மாச கணக்கு கேட்டுட்டு இருக்குல்லங்க. இன்னைக்கு வந்து அதனால தான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம்.
இப்போ குழம்பு இருக்குது, நைட்டுக்கு சப்பாத்தி 2 சுட்டு கொடுத்துட்டா புள்ள சாப்பிட்றதெல்லாம் இல்லை, கேட்குறத மட்டும் தான். மிஞ்சி போனால் ஒரு சப்பாத்தியை அந்த சிக்கனில் தொட்டு சாப்பிட்றோம், அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. தின்னா பரவாயில்லையா, கேட்குற அளவுக்கு திங்க மாட்டேங்கிறாங்க இந்த பிள்ளைங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. நம்ம இந்த அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க, பற்ற வச்சிட்டேன். இட்லி சுட்டு டக்குன்னு வந்து நம்ம இந்த மசாலாவும் பார்த்திங்கன்னா ஆறிடும். ஆறுனது மிக்சியில் போட்டு ஆட்டி, ஏங்க எனக்கு ஆட்டுக்கல் வாங்கி வச்சுக்கலாம்னு ஆசையாக இருக்குங்க வீட்டில் ஆட்டுறதுக்கு.
ம். எதுக்கு?
இந்த மாதிரி கறி குழம்பு வைக்கிறப்பெல்லாம் ஆட்டி வைக்கலான்ட்டு நம்ம ஊர் ஸ்டைலில்.
ம். என்ன அப்படியே ரிவர்ஸில் போயிட்டுருக்க? குக்கர் தூக்கி போட்ட, இப்போ மிக்சி தூக்கி போடுறேங்கிற, அப்புறம் கிரைண்டர் தூக்கி போடுறம்பா.
தெரியும் அது என்ன தெரியல, ஆசையாக இருக்கு உண்மையாலுமே.
ஃப்ரிட்ஜை தூக்கி வெளியே போடணும்பா.
நம்மள வீடு கட்டி போனோம்னு வச்சுக்கோ, வீடு கட்டி போகிறப்போ நம்ம வீட்டில் இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாமே வாங்கி வச்சு எல்லா நாளும் செய்யலைனாலும் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெளியே அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி
ஆ ஆ
ஆட்டுக்கல்ல ஆட்டி அடுப்பில் குழம்பு வைப்பேன், விறகடுப்பில். எனக்கு அந்த மாதிரி செய்யணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்
சரி, இப்போ தீபாவளிக்கு போகிறோம்ல, நம்ம போய் செய்ய.
நம்ம ஊரில் செய்யலாங்க, இங்கே நம்ம ஒரு வேளை வீடு கட்டணுமா
ம். ஓ, இங்கேயும் அடுப்பு விறகு அடுப்புலேயே செய்கிறியா?
செய்வேன்.
சரி சரி.
வெளியே ஒரு இடம் அதுக்குன்னு ரெடி பண்ண கொஞ்சமாக கொஞ்சமாக எனக்காக.
ஆ செய்வேன்.
ஏங்க செய்யக்கூடாதுங்களா?
செய்யலாம்.
ஆ
ஏய், காலங்காலமாக எப்போவுமே அப்படி தான் செஞ்சிட்ருப்போம் நம்ம.
ஒரு ஆசை தான். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வச்சுட்டேன். அது வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிற தண்ணி கொதிக்கிற சவுண்டு கேட்குது. இப்போ வந்து நம்ம மசாலாவும் பார்த்திங்கன்னா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு கறி வணக்கி விட்டுட்டு குழம்பு வச்சிடலாம். எப்படி பிளான்? பட்டு பட்டுன்னு குழம்பு வைக்கிறோம். எங்கள் பாட்டி வந்து பாப்பாங்களோட ஸ்கூல் பேக்கெல்லாம் வந்து வெளி வேலைலாம் எங்கள் பாட்டி பார்த்துக்கிறாங்க. ஸ்கூல் பேக் வந்து அலசிட்டு இருக்காங்க. ரித்திகா சொன்னுச்சு, பாட்டி என் பேக் அலசி கொடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குக்கா நல்லா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகலை, ஒன்றுமே ஆகலை. அதில் இருக்கிற ஒரே மைனஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த லாக் இருக்கு இல்லைங்களா, காமிச்சலாம், நிறைய பேர் கேட்டாங்க. இந்த லாக் இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு 2 லாக்கு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு பக்கமும் 2 லாக் வரும். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. அதனால இது உடஞ்சனால ஒரு கிரிப் இல்லாமல் சாப்பாடு வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரித்திகாவுக்கு வேறு டிஃபன் பாக்ஸ் வாங்கணும். நான் இங்கே பாருங்க உடஞ்சிருச்சு. இதுதான் மைனஸ் இதில்.
அப்போ வேஸ்ட், அது வேஸ்ட்டு.
ஆமாம், இதே சில்வரில் கொடுத்துருந்தா உடஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த லாக்கை.
இதெல்லாம் ஏகப்பட்ட ரேட்டு போட்டு வாங்கி வேஸ்ட். நான் ஃபஸ்ட்டில் வாங்கும்போதே சொன்னேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு.
400, 500, 650 ரூபான்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சாச்சு. இப்போது இங்கே பாருங்க, மசாலா வந்து ரெடி. இந்த மசாலா தான் நான் வந்து கல்லில் போட்டு ஆட்டுறேங்கிறேன்.
சரி, ஆட்டு ஆட்டு.
வாங்கி கொடு கல். ஆ ஆ
சரி, முதல்ல பக்கத்து வீட்டில் இருக்குது, அதில் போய் ஒரு 4 நாளைக்கு ஆட்டு.
ஆ பக்கத்து வீட்டு கல்லில் ஆட்டினா சரி.
நீ ரெகுலராக ஆட்டுறேன்னு தெரிஞ்சதுன்னா புதுசு வாங்கிக்கலாம். நீ ஒரு நாளைக்கு ஆசைக்கு ஆட்டுறதுக்கெல்லாம் கல் புதுசு வாங்கணுமா?
ஏங்க ஒரு வீடுன்னு இருந்தால் ஆட்டுக்கல், அம்மிக்கல், குழவிக்கல் எல்லா கல்லும் இருக்கணும்.
நல்லா இருக்குது, நம்ம ஊரில் இருக்குது. சரி, நாளைக்கு நம்ம ஊர் போகிறோம்ல, அங்கே ஆட்டு.
அங்கே போனால் ஆட்ட முடிய மாட்டேங்குது.
நான் அம்மாவை அரிசி ஊற வைக்க சொல்கிறேன், இட்லிக்கு அங்கே வந்து மாவாட்டு.
முன்னெல்லாம் நான் ஆட்டிக்கிட்டு தான் இருந்தேன். ஆட்டினா இல்லையா?
சரி, இப்போ ஆட்டு, முன்னாட்டினா.
இப்போ உடம்பு கொஞ்சம் வர செய்வேன், ஆசைக்கு ஒரு நாள் செய்வேன், செய்யாமலாம் இருக்க மாட்டேன்.
ஆ,
அதுக்கு நான் என்னை பார்த்துக்க.
ஒரு நாள் செய்கிறதுக்கு கல் புதுசு வாங்கி அதை இடத்த அடைச்சிக்கிட்டு போடணும், தூக்கி போடணும்.
ஆமாம், இட்லி வந்துருச்சு அந்த பார்க்கலாமா?
ம்.
தா வெடிச்சுக்கிச்சு, இது வெந்துருச்சுங்க.
ஆ.
ஆஃப் பண்ணிடலாமா? ஆ வெந்துருச்சு தானே?
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
மாவு ஒட்டல.
ம்.
தா க்ளீனாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். மாறி நான் தான் பயந்துனா நீ ஏங்க பயந்த?
கையிலே பட்டுருச்சு.
கையில் விட்டுருச்சா எனக்கும் தான். நீ எப்படி தூரமாக கேமரா தூக்கிட்டு போயிடுது விவரமா, நான் மட்டும் பக்கத்துல இருந்து சமைக்கணும். ஆ
நீயும் தூரமாக இருந்து பெரிய கண்ட கரண்டி வச்சுட்டு சம.
என்ன விவரமா உங்க அம்மா உன்னை பெற்றிருக்காங்க. கொத்தமல்லி இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து தாளிச்சு விட போகிறோம். அச்சோ மாற்றிட்டேனே. சரி பரவாயில்ல, இப்படி வச்சுக்கலாம். இன்னொரு வெறும் என் வெங்காயம் தக்காளி ஊற்றி சாந்து ஊற்றி குழம்பு தானே கொதிக்க வைக்கணும். நான் வெங்காயத்தை போட்டேன்.
ம். சரி பரவாயில்ல போடு.
இன்னொரு வெங்காயம் உரிச்சிக்கலாமா குழம்புக்கு
ஆ.
வணக்கிறதுக்கு? சரி உங்க கூட பேசிக்கிட்டு சமைச்சாவே இப்படி தாங்க மறந்து போயிடுவோம் நான் எல்லாத்தையும். சரி பரவாயில்ல, இதில் வெங்காயம் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இல்லை இது இப்படியே இருக்கட்டும், நம்ம வேற குண்டல் தாளிச்சிக்கலாம். கறி இதில் வணக்கிக்கலாம்.
ஆ.
ஆ ஓகே டன்.
ம்.
பார்த்தீங்களா என் சமையல் எப்படின்ட்டு? பயங்கரமான சமையல். இதில் தான் கறி வணக்க போகிறோம்.
அப்படியா?
என்ன இங்கே தொட்டா அங்குழுது, அங்கே தொட்டா அங்குழுது. இது வந்து இப்படி வணக்கலாம், இருந்தாலும் நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அந்த பிளான் போய் கொஞ்ச நேரம் தான் பேசினேன் உங்க கூட. திரும்ப ஃபஸ்ட்லேருந்து எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு
நீ ஏன் எண்ணெய் ஊற்றினா கடுகு போட மாட்டேங்கிற?
கடுகு எனக்கு போட பிடிக்காது. எனக்கு எல்லா குழம்புலையும் கடுகு போட பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரில. போ மசாலா இல்லை, கருவேப்பிலை கொத்தமல்லி மசாலா.
மறுபடியும் வெங்காயத்தை போடுறியா?
நம்ம கறி கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சிடலாம்.
ம்.
இது வந்து வதக்கிறதுக்கு இப்போ இங்கே பாருங்கள், வேக வச்சுருக்கோம்ல இந்த கறி, இதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
ம்.
அம்மாடியே எப்படி கொட்டுறது?
ஏய் உழுந்துரு உழுந்துரு உழுந்துரு.
அப்புறம்
அதை பிடிச்சிக்கணும், இதை பிடிச்சிட்டு அதை பிடிக்கணும். அதை மட்டும் பிடிச்சா அப்படிப்பா?
எப்படிலாம் பண்ணுறதா இருக்கு பயந்துக்கிட்டு. எப்படி கொட்டினேன் பாராட்டுங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம்.
ம் சரி ரைட்டு.
ஆ
கீழே பிடிக்காம மேலே மட்டும் பிடிச்சிட்டு கொட்டினீன்னா டப்புக்குன்னு கமுந்துடும்.
சுடுது. என்ன கறி ஒன்று ஒட்டிக்கிச்சு.
ஏமா வா.
நல்லா துவைச்சி போட்டேன்.
ஆ
அந்த கதவுல கொண்டாந்து எல்லாம் கட்டி விட்டுக்கிறேன்.
எங்கள் ஆயா பேக்கெல்லாம் அலசி போட்டு
ஸ்கூல் பேக்கா?
அழுக்கான அழுக்கன்னு எப்படி எடுத்து போவாங்க? இப்போ என்ன சொல்லுவாங்க பார்க்குறேன், இத்தனை பேர் இருந்துக்கிட்டு பிள்ளைங்க பையன்
அம்மா நானும் தான் அலசுவேன். நான் உன்ன மாதிரி வாரம் வாரம்லாம் அலச மாட்டேன், மாதத்துக்கு ஒரு தடவை தான் அலசுவேன்.
வாரம் வாரம் அலசி போடுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் பேக் அலசுவேன். எங்கள் ஆயா வாரம் வாரம் அலசி போட்டுடுறாங்க. சனிக்கிழமான அலசிடுவாங்க. இன்னைக்கு நேற்றுக்கு மறந்தாச்சு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அலசியாச்சு. அம்மா
அப்புறம் அப்படி புது பேக் மாதிரி இருக்குது.
ம் சூப்பு பாரு, சூப்பராக இருக்குது.
போட்டு உர உரன்னு உரசி
செம்ம டேஸ்ட்.
நம்ப வைக்கிற சாமி. நீங்களும் வேறு ஊருக்கு போகிறீங்க,
நாங்கள் ஊருக்கு போனால் சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
வாரமாக நான் தெரியல, அங்கே கன்ஃபார்ம் ஆனால் தான் போவோம். அங்கே வாங்கன்னு சொன்னதான். உப்பு பாரு, உப்பு பத்தல. அவர் கொதி வந்ததும் பற்ற வச்சுக்கலாம்.
ம் ஆ ம் சாமி உப்பு கொஞ்சம் போடு.
இட்லி வந்துருச்சு, இதுக்கு மாற்றிடுறியா? ஆ இது போடுறேன். அந்த கறி இதுலேருந்து மாற்றிட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
சரி சரி, உப்பு தான் பத்தல, வேறெல்லாம் ஒன்றும் பண்ணாத.
ஒன்றுமே பண்ணல. எனக்கு வந்து நம்ம கறி வணக்கிக்கலாம் முன்னையே.
சரி, இட்லி எடுத்துடலாமா?
ஆ ஆ எடுத்துட்டு வந்து குழம்பு ரெடி பண்ணலாம்.
இட்லியா?
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா
உளுத்தம்பருப்பு போட்டு,
கொதிச்சு மேலே கொட்டுற போது என்னம்மா,
உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய போட்டு.
நான் 4க்கு 1 தான் போட்டேன்.
சரி சரி.
சரி, இட்லி கொஞ்சம் போட்டு போட்டு வரட்டுங்கன்ட்டு.
என்னவா?
தூங்கி எந்திரிச்சு வந்து வணக்கம் வைக்குதுங்க பாப்பா. ஆ அதான். ஏ வணக்கம்மா, பல்லு விளக்கிட்டீங்களா? வணக்கம். சரி வணக்கம்மா. எந்திரிச்சு வந்து சாக்லேட் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு. எங்கங்க?
அங்கே இருக்கு பாரு.
எப்படி எங்கே எடு? 3 சாக்லேட் யார் யாருக்கு?
எனக்கு ஒன்று, சிவாக்கு, அது ஒன்று, பாதி பாதி.
யார் யாருக்கு பாதி பாதி?
எங்க ரெண்டு பேருக்கு.
உங்கள் அப்பாட்ட கேளு யார் யாருக்குன்ட்டு.
யார் யாருமா?
உனக்கு ஒன்று, பாப்பாக்கு ஒன்று, அம்மாக்கு ஒன்று.
பாட்டிக்கு
பாட்டியில் சாப்பிட மாட்டாங்க.
ஐயா, எனக்கெல்லாம் வேணாம்,
ஆயா முட்டாய் சாப்பிட மாட்டாங்க.
எனக்கெல்லாம் வேணாம்.
ஏன் முட்டாய் கொடுங்க, குச்சி மிட்டாய் ஆல்பன் லேபே. சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதுலேருந்து இந்த கறியை மாற்றிக்கலாம்.
பாப் ஆப்பிள் லேபிள் இல்லம்மா, பாப்ஸ்மா.
பாப்ஸ் இல்லப்பில் ஆல்பன் லேபி லேக்காலாஸ்.
லெக்காலா பாப். எக்லஸ் மாதிரி. எக்லஸ்
நான் ஸ்கூல் படிக்கிறப்ப எக்காலாஸ்ன்னு தான் சொல்லுவேன்.
எக்லஸ். அப்ப எக்காலஸ் பாப்.
ஏய் நான் சொல்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் கரெக்டாக படிச்சு சொல்லுங்க.
ஆப்பிள் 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 எக்லஸ். எக்லஸ் பாப். பாப்னு போட்டிருக்கு பாருங்க.
என்னன்னு போட்டிருக்க? இவ்வளோ நேரம் தூங்கி எந்திரிச்சு வராங்க ரெண்டு பேரும் சோறாக்கி முடிச்சதுக்கப்புறம். சோபி, எனக்கு ஒரு டவுட், ரெண்டு பேரும் எதுக்கு தலைவலி மருந்து எடுத்து பேக்ல வச்சிருக்கீங்க?
அதுதான் தெரியல, கேளு.
ஆளுக்கு ஒரு டப்பா தலைவலி மருந்து தூக்கி பேக்ல வச்சிருக்காங்க.
எதுக்குமா?
கூட தலை வலிக்குன்னு போட்டுப்பேன். ஆமா.
அது சும்மா போடக்கூடாது சாமி.
அது பழகிரும், அதெல்லாம் வேணாம். என்ன தைலம் போடுறது? நானே இத்தனை வருஷம் ஆகுது, ஒரு நாள் நான் தலைவலி
அம்மா தலை வலிக்குன்னு தலை பண்ணக்கூடாது, நல்லா இருக்கு.
தலை
வலிக்குது.
சரி
ஸ்கூல்ல அம்மா
எப்படி லெசன் நடத்துறப்ப தலை வலிக்குதா?
அப்படி இல்ல, இங்க பாருங்க, இங்க ஃபுல்லா, இங்க ஃபுல்லா, இங்கெல்லாம் எரியுது அப்படியே.
நாளைக்கு ஏ சாமி,
என்னங்க சொல்லுது அந்த பிள்ளை?
தெரியலையா?
அப்ப ஃபுல்லா.
நாளைக்கு
சரி ஓகே, நம்ம கறி வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து இதுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கிண்டிடுவோம்.
அம்மா அப்பா மூடி வச்சிருக்கா.
என்னம்மா இட்லி எடுத்துட்டியா? ஆ அங்கே பாரு, குஷ்பு இட்லி தான் சுட்டுருக்கோம் இன்றைக்கி நம்ம வீட்டில். இங்கே பாருங்க, புஸ்கு புஸ்கு இட்லி.
புஷ்ப இட்லி தான்.
ஏ நல்லா இருக்கு. நான் தான் போட்டேன், ஊற வச்சேன். சரி ஃபஸ்ட்டு தான் கொஞ்சம் ஹார்டாக வருது, அப்போ உளுந்துக்கு கரெக்டாக இருந்தால் வருமான்னு சொல்லிட்டு 5 டம்ளர் போடுவோங்க அரிசி.
ஆ.
இன்றைக்கி வந்து 4 படி அரிசி போட்டு ஒரு படி உளுந்து
கரெக்டு.
உளுந்தா?
போட்டேன். அப்போ 4க்கு 1 கரெக்டாக இருந்துச்சு.
ம்.
சரி ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வாசம் வந்து பச்சை வாசனை போக தீர ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ் நம்ம தான். அம்மா குழம்பு எப்படி இருந்து நக்கி பார்க்குறியா? இந்தா.
இந்தாங்க.
உப்பே இல்லை, அப்புறம் எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்குது.
உப்பு போடு.
குழம்பு கம்மியாக வச்சுக்கலாம்.
நீ போயிட்டா பிள்ளைங்க இருக்கிறாங்களா அங்கே ஊருக்கு போயிட்டுன்னா ஊருக்கு போனீங்கனாலும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கல்ல.
அம்மா நான் எங்கம்மா போகிறேன்? கறி தின்னு முடிக்காம எங்கேயும் போக மாட்டேன். 2 வாரமாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்து எடுத்து அடுத்த நாள் காலையிலே வச்சுட்டு ஒரு வேளைக்கு சாப்பிட்றோம். நல்லாவே சாப்பிடல யாருமே. எங்கள் ஆயாவும் கண்ணு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துக்கிட்டாங்க. அதனால கறியே கொஞ்சம் இதாயிடுச்சு.
இன்னைக்கெல்லாம் நல்லா ஃபுல்லாக சாப்பிடணும்னு வச்சுக்கோ. ஆ.
இட்லி இட்லி இறங்கிரும். கம்முட்டையே சுவிட்ச் போட்டு இருக்காத, கை இதாயிரும்.
இட்லி ரெண்டு போட்டு கறி நிறையா போட்டுக்கோ. சாமி நிற்கணும், எடுக்க முடியாது. இங்கே வேறு.
சரி அவ்வளோ. ஏம்மா அந்த கறியை பார்த்துக்கோ, நான் அதை கிண்டி விட்றேன்.
ஆ சரி.
ஆ
ம். பையனுக்கு ஒரு பையனுக்கு 500 ரூவா கொடுத்துடணும்.
எதுக்கு பேக்கா 500 தான்.
பேக் 1700 ரூபா.
எங்கள் ஆயா துவைச்சதுக்கு ஒரு பேக் 500 கொடு சோபி. சோபி கூட குடு சோபி.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
ஆ நீ குடு சோபி, உன் பேக்.
சம்பாதிக்குமா தரேன்னு சொல்லு சாமி.
ஆ என்னது
பேக்கெட் என்கிட்ட இல்லை.
சாமி இங்கே பாரு, நான் சம்பாதிச்சு அப்போ தரேன் ஆயாக்குன்னு சொல்லு.
இது? என்கிட்ட பேக்கெட்டில்
ஆ, நான் பெருசாயிட்டு ஒரு 22 வயசுக்கு போட்டேன்.
ம். அப்போ தரேன்னு சொல்லு.
22 வயசு வேலைக்கு போயிருவியா? அப்போ போயிருமா வேலைக்கு? நீ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு உன்னை படிக்க வச்சு ரயில்வேல கொண்டு போய் உட்கார வைக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.
ரயில்வே டாக்டர்.
டாக்டர் அவரியா? நிஜமாவா? சரிம்மா ஆயிருமா ஆயிருமா. ரொம்ப நாள் நான் சோபின்னு சொல்லிட்டு இருந்தேன், சோபி டாக்டர் ஆயிரு சோபி, நம்ம குடும்பத்தில் ஒரு டாக்டர் வேணும்.
டாக்டரானா ரொம்ப நல்ல சாமி.
ரித்திகா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நான் உங்களுக்காக நான் டாக்டர் ஆகிறேன். நீ டாக்டர் தானே, இவ்வளோ நீ மாத்திட்டியா? அப்ப 2 பேரையும் டாக்டர் ஆக்கிட்டுனா நான் டாக்டர் அம்மான்னு சொல்லி
டாக்டர் தான் சாமி ஆகணும்.
நான் போட்டேன்.
ஒரு பேர் வாங்கிட்டு உட்காந்துருவேன்.
நீ பாரு சாமி.
ஆ டாடி, நீங்க நம்ம நேற்றுக்கு தேர்ட்டிக்கு போனோம்ல, அப்போ தாத்தா கூப்பிட்டாங்க, நீ ரயில்வே அந்த பையனோட பொண்ணு தானே அப்படி கேட்டாங்க.
பாத்தியா? அப்போ உனக்கு தெரிஞ்சிச்சா கவர்மெண்ட் வேலை எவ்வளவு பெரிய விஷயம்ட்டு?
சாமி
அதான் பாப்பா டாக்டர் அவ்வளோ முடிவு பண்ணியிருக்காரு.
இங்கே பாரு சாமி.
அப்ப எப்படின்னா தோணுச்சு உனக்கு?
ஓ, எனக்கு
வேலையில இருந்தா கேட்பாங்க, நீங்க அந்த ரயில் வேலையில இருக்காரு அவங்க புள்ள தானே அப்படின்னு கேட்டார்ல.
ம்.
அடுத்து உன்னை எப்படி தெரியுமா கேட்பாங்க?
டாக்டர் அம்மான்னு கேட்பாங்க.
அப்பாட்ட கேட்பாங்க, உங்க பிள்ளைங்க டாக்டர் தானே ரெண்டு பேருமே அப்படின்னு கேட்குற ஒரு பேர் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு.
ம். இங்கே பாரு சாமி, நீங்கள் ரெண்டு பேரும் டாக்டர் ஆகி முடியாதவங்களெல்லாம் காப்பாற்றி விடணும்.
ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பார்த்துருங்க.
பரவாயில்ல, இந்த பிள்ளைங்க பாரு நல்லா இந்த டாக்டர் அம்மா பார்க்குறாங்க
நான் 5 ரூபாய் டாக்டர்.
5 ரூபா டாக்டர் தான் பாப்பா.
அப்படின்னு சொல்லி சாமி நல்ல பேர் புகழ் நிறைய வாங்கணும். நல்லா
நான் வந்து சைல்டு டாக்டர் இருப்பேன், குழந்தைங்க டாக்டர்.
நல்லா பார்க்கணும் எல்லாத்தையும்.
குழந்தைங்க டாக்டர். நான் எல்லா டாக்டருக்குமே ஹெல்ப் பண்ணுவேன்.
எல்லா டாக்டர் ஆகுவியா?
நேசமாக படித்தா இதில் மனசில் வச்சு நம்ம டாக்டரே தான் ஆகணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு படிக்கணும்.
நான் வீட்டு
நம்மளோட சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
சிக்கன் எடுத்து வரல நீங்கள்?
என்னம்மா
சிக்கன் எடுத்து வரல நீங்கள்?
எடுத்து வரலன்னு சொன்னால் அப்புறம் ரித்திகா கேட்டுகிட்டே இருந்துச்சுல்ல, அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இது பச்சை வாசனை போய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதையும் ஸ்டாப் பண்ணிடலாம், சாப்பிட்லாம். பாத்திரம் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு விளாக ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் போய் தேங்காய் திருவுறேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அடுத்ததாக நாட்டுக்கோழி வறுவல். இதுதான் இந்த வாரம் sunday ஸ்பெஷல். இப்போ நாங்கள் சாப்பிடலாம். கொடா. இந்த நாட்டுக்கோழி குழம்போட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இட்லி இப்படி இப்படி குழம்புல வந்து இட்லி ஊற வச்சிடறோம்.
ம். சூப்பராக இருக்கும் நாளைக்கு.
நல்லா இருக்கா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ நிஜமாவா?
செம்மையாக இருக்கு.
உனக்காகவே நான் எடுத்தேன். சப்பாத்தி ஒன்று சுட்டுட்டுனா என் கடமையே முடிஞ்சது ரித்திகா.
செம்ம டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டா? சரி சாப்பிடுங்க. அவ்வளோதான், நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிளாக் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
என்ன சட்டை போட்டிருக்கேன் அந்த ஹாட்டை போட சொல்லிடுறேன். டாட்டா.